இது போன்ற தவறான வழிவதற்கு ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் ஜெயச்சந்திரன் கோல்டன் டைமண்ட்ஸ் நவ் அட் பாலிகட்னை திட்டமிட்டு யாரோ செய்யறாங்க ஆளுநர் வந்து பேசியதற்கும் இது மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கும் ஆளுநர் வந்து கல்விக் கொடி பற்றி விமர்சித்து சொல்லியிருக்காங்க இப்படி ஒரு சம்பவம் நடந்ததுக்கு ஏதோ ஒரு பின்னணி இருக்கு அதை அறிந்து புரிந்து அரசு உடனடியாக நடவடிக்கை எடுத்திருக்கிறது உடனடியாக இந்த மாதிரி நடக்கக்கூடாது நான் கூட பேசுகிற போது என்று குறிப்பிட்டேன் ஆகவே இந்த மாதிரி சில புல்லுரிமைகள் அங்கங்கே வருவாங்க அதை அரசு உடனடியாக கவனித்து இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது இது போல இனிமேல் நடக்காமல் எல்லோரும் பார்த்து கொள்ள வேண்டும் ஆசிரியர்கள் மட்டுமல்ல பெற்றோருக்கும் இந்த பொறுப்பு இருக்கிறது இதுபோல் எங்கேயாவது நடந்தால் உடனடியாக ஏன்னா அரசு கவனத்துக்கு வராமலே கூட சில இடங்களில் நடக்கலாம் இதுபோன்று வருகிற போது கடுமையான நடவடிக்கை அரசு எடுக்கும் என்பதை இன்றைக்கு துறையின் செயலாளருடைய அறிக்கையும் அமைச்சருடைய பேட்டியும் சொல்லியிருப்பதை பார்க்கிற போது நிச்சயமாக இதுபோன்று சம்பவங்களின் மேல்

மாணவ கல்வியிலே முதலிடம் பெற்றிருக்கிறது என்பதை ஜீரணிக்க முடியாமல் சில சக்திகள் இதை கெடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு செயல்படுகிறார்கள் பொழுதும் இது பெரியார் பிறந்த மண் அண்ணாவால் பக்குவப்படுத்தப்பட்ட மண் கலைஞரால் வழிநடத்தப்பட்ட மண் இன்றைக்கு தளபதி மு க ஸ்டாலினால் தலைமை தாங்கி நடத்தப்படுகிற மண் ஆகவே இது போன்ற மூட நம்பிக்கைகள் இது போன்ற தவறான கருத்துகள்

வேண்டாமல் சொல்லணுமா ஆன்மீகத்தை அதற்கென்று ஃபோரம் இருக்கு அது தனியாக போட்டு நீங்கள் சொல்லலாம் கல்வி நிலையத்தில் ஒரு காலம் அனுபவித்து இது செக்குலர் ஸ்டேட் அதனால தான் அண்ணா வந்தவுடனே முதல் முதல் ஆட்சிக்கு வந்தவுடனே கவர்மெண்ட் ஆஃபீஸில் எந்த படமும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி போட்டார் அது வழி வந்து தான் ஜெயச்சந்திரன் கோல்டன் டைமண்ட்ஸ் நவ் அட் பாலிகட்னை